ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 30ஆம் தேதி சனி வக்ர பெயர்ச்சி நடக்க உள்ளதுங்க. இந்த சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக பார்த்தீங்கன்னா கடகம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு, அதே போல் என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிந்து கொள்ளலாம். நவ கிரகங்களில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார் அப்படின்னு சொல்லலாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 4 மாத காலம் வக்ரம் அடைவார் அப்படின்னு சொல்லப்படுது. கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஜூன் 29ஆம் தேதி இரவு மணிக்கு வக்ரகதியில் பயணம் செய்ய உள்ளாருங்க. சனி வக்ர பெயர்ச்சியால் கடகம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன நேரத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தெரிந்துக்கோங்க. ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானை சொல்லலாங்க. சனி பகவானின் அமைப்பு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருந்து விட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாங்க. சனி பகவான் பயணம் செய்யும் ராசியில் இருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார் அப்படின்னு சொல்லலாங்க. கும்ப ராசியில் சனி தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறார். ஜூன் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் எப்ப முடிவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதி முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்டுள்ள ராசியினருக்கு பார்த்தீங்கன்னா வக்ர காலத்தில் அவங்களுடைய தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே குறையும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண கஷ்டங்களும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லலாங்க. கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல சனிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை மனதார நினைத்து வேண்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக கடகம் ராசி நேயர்கள் இந்த மாதிரி விஷயத்த சனிக்கிழமைகள் செய்யும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெயர்ச்சினால ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா படிப்படியா குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையும் குறையணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சனிக்கிழமை தோறும் இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக கடகம் ராசி நேயர்கள் எந்த நேரத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஜூன் 30ஆம் தேதி நடக்க உள்ள இந்த சனி வக்ர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சில ராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான சவாலா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கும்ப ராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் பின்னோக்கிய சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். அதனால இது வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாங்க. ஜூன் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு ராசியிலும் பார்த்தீங்கன்னா நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் எடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு மட்டுமில்லாமல் 12 ராசிகளுக்கும் நல்ல பலன்களையும் அதே போல கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு அவ்வப்போது பார்த்தீங்கன்னா முன்பும் பின்பும் நகர்ந்த பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த கடக ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதாவது கடக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர பெயர்ச்சியில உங்களுக்கு எதிர்பார்க்காத பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அது என்ன மாதிரி பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த சனி வக்ர பெயர்ச்சி கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்கா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. ஆனால் நில தகராறு உங்க வாழ்க்கையில ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு சிறப்பாக இல்லை என்றாலும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பிரச்சனை இல்லாமல் உங்க வாழ்க்கை செல்லும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த பெயர்ச்சி மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதை என்ன மாதிரி செலவாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு கண்டிப்பாக இருப்பது அவசியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சுப செலவாக மாற்றுவது உங்களுடைய சாதுரியமான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய செலவுகள் வந்து ஒரு சுப செலவாக இருந்தால் அது உங்கள் வாழ்க்கைக்கே நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கலாம். தூக்கத்தில் பிரச்சனைகள் வரலாங்க. பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா சுப செலவாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் யோசிக்காமல் ரிஸ்க் எடுக்க வேண்டாங்க. சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஆற போட்டு அடுத்த வருடம் கூட செய்யலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியான விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்க. சில மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசைகளை அடக்கி வைத்துக் கொள்ளலாம். பெண்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி நேயர்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. யாருக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாங்க. நீங்கள் ஏதாவது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கே பிரச்சனையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உங்களுக்கு எதிராக மாறலாம். கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தி வைக்கணுங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடகம் ராசி நேயர்களுக்கு கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதனால கோபத்தையும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளையும் வந்து கொஞ்சம் நிதானமாக பார்த்து பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. வாயை கொடுத்து எந்த ஒரு விஷயத்திலும் மாட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல கடகம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா சண்டைக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. யார் மனதையும் புண்படுத்த வேண்டாங்க. எந்த ஒரு விஷயத்த காரியத்தை செய்தாலும் யோசித்து முடிவெடுப்பது கடக ராசி நேயர்களுக்கு நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கெட்ட விஷயங்கள் மட்டும் நடக்கும் என்று நினைக்கவே வேண்டாங்க. ஆரோக்கியத்திலும் குடும்பத்திலும் சிரமங்களை ஏற்படுத்தினாலும் தலைக்கு வந்ததெல்லாம் தலைப்பாகையோடு சென்றுவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்மானத்தில் அமரும் ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கான சிம்மாசனம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி கொடுக்கும் குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை சோதித்து பார்த்து பின்னர் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாருங்க. உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வம் கோவிலுக்கு கருவிருந்து வைத்து செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக கடகம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி பலன்கள் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரி பரிகாரம் கடகம் ராசி நேயர்கள் செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம சேனலில் போடக்கூடிய அப்டேட்டான வீடியோக்கள் எல்லாம் உங்களை வந்து சேருங்க. Thank you.